Hello everyone, welcome to my YouTube channel. TET exam pass பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன். நெக்ஸ்ட் கவர்மெண்ட் வேலை எனக்கு கிடைக்கணும். என்னென்ன ஸ்டெப்லாம் வந்து ஃபாலோ பண்ணால் ஈஸியாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ சீனியாரிட்டி டேட்னா என்ன, அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. ஸோ டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கினதை பற்றி நான் போன வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் பாஸ் பண்ண சர்டிஃபிகேட் Employment Office இல் பதிவு பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அண்ட் ஃபேஸ்புக்கில் கூட எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க. ஆமாங்க, நீங்கள் எல்லாருமே first TET exam pass certificate இப்போ இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உடனே போய் அந்த Employment Office இல் அதை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அடுத்தது TRB எக்ஸாம், அந்த டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் போய் எக்ஸாம் அப்ளை பண்ணி எழுதுறப்ப உங்களுக்கு வந்து எக்ஸாம் பேஸ் தான் அந்த ப்ராசஸ் ஃபுல்லாகவே இருக்கும். ஒருவேளை நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணி நீங்கள் உங்களோட காம்படிட்டர் ஒருத்தர் சேம் மார்க் இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் Employment Office இல் ரிஜிஸ்டர் பண்ண டேட், அந்த சீனியர் டேட் வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு கை கொடுக்க நிறையா சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில TRB எக்ஸாம், ஒரு சில டீச்சர் ரெக்ரூட் போர்ட்லேருந்து வர எக்ஸாமுக்கு Employment Office நம்பர், அந்த Employment Office இல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த வேலைவாய்ப்பு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அதை ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துலையுமே சீனியாரிட்டி டேட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா Employment Office ஓட அஃபிஷியல் வெப்சைட்டில் வர டீட்டெயில்ஸ். ஸோ இந்த அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஆல்ரெடி நீங்கள் வந்து டென்த்து டுவெல்த்து உங்கள் ஸ்கூல்லேயே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நிறைய பேருக்கு ஸ்கூல்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வெறும் லாகின் அண்ட் பாஸ்வேர்டு மட்டும் கொடுத்தா போதும். அதாவது யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பேஜ்குள்ளே போயிடும். போனதுக்கப்புறம் ஆட் சர்டிஃபிகேட்டில் போயிட்டு இந்த ஆட் ஃபர்தர் டீட்டெயில்ஸில் போயிட்டு நீங்கள் வந்து டெட் எக்ஸாம் பாஸ் பண்ண சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். அப்படி இல்லை, இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு யூஸ் பண்ணுறேன், அப்படி இல்லைன்னா வந்து நான் டென்த்து டுவெல்த்தில் எங்கள் ஸ்கூலில் பதிஞ்சு கொடுத்தாங்க, ஆனால் அதை நான் வந்து ரினியூ பண்ண மறந்துட்டேன், என்னோட ரினிவல் வந்து எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் நியூ யூஸரை தான் போய் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நியூ யூசரில் போயிட்டு கிளிக் here கொடுத்துட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களோட உங்களுக்கு வந்து புதுசான ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டில் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் கிரியேட் ஆகிட்டு உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. But senior date seniority date அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இந்த டேட் வந்து ஸ்டார்ட்டே ஆகும். ஸோ நீங்கள் ஒரு TRB ஜாப் அப்ளை பண்ணுறீங்க, உங்களுக்கு ஈக்குவலண்ட்டான வேற ஒருத்தவங்க அதே மார்க்கில் எடுத்திருக்காங்க அப்படின்னா சீனியாரிட்டி டேட் படி போகிறப்ப அவங்களுக்கு உங்களுக்கு முன்னாடி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஈஸியான ஜாப் கிடைக்கும். இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் டென்த்து டுவெல்த்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுலேருந்தே நான் வந்து அப்பப்போ செக் பண்ணிட்டு ரினிவல் பண்ணிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். ஸோ சீனியாரிட்டி டேட் வைஸ் வரப்போ நான் டென்த்து படித்ததும் இப்போ நீங்கள் உங்களோட ரீசெண்ட் டயத்தில் நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு பேரோட கம்பேர் பண்ணுறப்ப எனக்கு வேலை கிடைக்கிறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால கண்டிப்பாக வந்து ஆல்ரெடி டென்த்து டுவெல்த்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, அதை ரினியூ பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு செக் பண்ணுங்கள். வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்னா மட்டும் நியூ யூசர் கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபர்தர் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.